இனிமே சுலபந்தான். மின்னின் நன்னனுண்மருங்குள் வேயை தடந்தோள் மெல்லியற்கா மண்ணு சினத்த மழுவிடைகள் ஏழு அன்றடர்த்த மாலதியிடம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் பரிவண்டு இசை பாட புன்னை பொன்னே தாது உதிர்க்கும் புள்ளம் பூதங்குடிதானே. மின்னின் நன்ன நுண்பருங்குல் மின்னை போன்ற இடையை உடைய வெயின் தடந்தோள் மூங்கிலை போல தோளை உடைய மெல்லியற்கா நப்பின்னைக்காக. அவ்வளோதான், ரொம்ப சுலபம் புரியுது. மின்னின் நன்ன நுண்மருங்குள் வேயை தடந்தோள் மெல்லியற்கா மண்ணு சினத்த மழவிடைகள். சினத்து சினம் கோபம் இருக்கிற சினத்த மன்னான்னு புரிஞ்சுக்கோங்க. கோபம் நிறைந்த ஏழு விடைகளை அர்த்தத்தை சொல்கிறேன், புரியுதா? மழை விடைகள்னா மழுமழுப்பான உடலை உடைய இல்லை ஒரு இனத்தை சேர்ந்த நல்ல இனத்தை சேர்ந்த அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுதா? மண்ணு சினத்த மழவிடைகள் ஏழு அன்றடர்த்த மாலதியிடம் நப்பின்னைக்காக ஏழு எருதுகளை அடர்த்தான். இதுதான் முதல். அதுக்கப்புறம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட சேர்ந்திரு கரையை சேர்ந்திருக்கிற முதுநீர், ரொம்ப பழைய நீர் போல ரொம்ப நாளாக இருக்கு, வற்றாத நீர்நிலைன்னு புரிஞ்சுக்கோங்க. மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட புன்னை பொன்னே புன்னை பொன்னே புன்னை பொன்னே தாது உதிர்க்கும். அதுலேருந்து புன்னைங்கிற மரத்துலேருந்து மகரந்தெல்லாம் வருது, அதெல்லாம் தங்கம் மாதிரி இருக்கு, புரிஞ்சுங்களா? பொன்னைன்னா தங்கம் மாதிரி இருக்கிற தாதுகளை உதிர்க்கும் புன்னை மரங்கள் அப்படின்னு இருக்கும். புன்னை பொன்னே தாது உதிர்க்கும் உள்ளம் பூதங்குடிதானே. படிக்க முடியுமா? மின்னின் அனர நுண்மரு
தோள் மெல்லிய மன்னு சினத்த மழவிடைகள்
ஏழன்றடத்த மாலதியிடம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் பன்னிரண்டு இசை பாட உன்னை பொன்னே தாதுதிர்க்கும் உள்ளம் பூதங்குடிதானே. குடையா விலங்கல் கொண்டேந்தி மாறுபழுதா நிறை காத்து சடையான் ஓடாடல் வானம் தடந்தோள் துணித்த தலைவன்கிடம் குடியா வண்டுகள் உண்ண கோல நீளம் மட்டுகுக்கும் புடையாறுகழனி எழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே. குடையா விலங்கல் கொண்டு ஏந்தி, விலங்கல்னா மலை, அதை தூக்கினார் கொடையா. குடையா விலங்கல் கொண்டு ஏந்தி மாறுபழுதா முன்ன அதே அர்த்தம் தான் மாரியை பழுதாக்கினது. மாறி பழுதா நிறை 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 காத்து சடையான் ஓடாடல் பாணன். இந்த வாணனோட சண்டை போடுற சமயத்தில் சிவபெருமான் வாணனுக்கு உதவிக்கு வந்த அவன் தோத்து போயிட்டு போனாருங்கிறத இப்படி எழுதுறார். சடையான்னா சிவபிரான சொல்றார். சடையான் ஓடாடல் பானம் தடந்தோள் துணித்த தலைவன் இடம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கிறேன். குடையா விலங்கல் கொண்டேந்தி மாறு பழுதா நிறை காத்து சடையான் ஓட அடல்வாணன் தடந்தோள் துணித்த தலைவன் இடம் குடியா வண்டுகள் உண்டு கோல நீலம் மட்டுகுக்கம். இந்த நீலோத்பவங்கிற பூலேருந்து நிறைய மட்டு, மட்டுன்னா தேன் உகுக்கிறது தான் அது. குடியான்னா நிறைய கும்பலாக வருது வண்டுகள்லாம், அதெல்லாம் சாப்பிடும்படியாக அவ்வளவு தேனை உகுக்கிறது தான் இந்த மலர். எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. குடியா வண்டுகள் உண்ண, வண்டு கல் உண்ணான்னு படிச்சிடுவோம் நம்ம, வண்டுகள் உண்ணான்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. அர்த்தம் எழுதும்போது வண்டுகள் உண்ணன்னு தான் அர்த்தம் பண்ணியிருக்கான். குடியான்னா விதவிதமான வண்டுகள். குடியா வண்டுகள் உண்ண கோல நீலம் மட்டுகுக்கும் படையாறு கழனி எழிலாரும். எல்லா திசைகளிலும் கழனி சூழ்ந்திருக்கு, வயல்கள் சூழ்ந்திருக்கு, நீர்நிலை சூழ்ந்திருக்கு. எழிலாரும் உள்ளம் பூதம் குடிதானே. படிக்க முடியுமா? குடையா விலங்கல் கொண்டேந்தி மாறுபழுதா நிறை காத்து சடையான் ஓட தடந்தோள் துணைத்த தலைவனிடம் குடியா வண்டுகள் உண்ண கோல நீலம் மட்டுகுக்கம் புடையார் கழனி எழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மறுமன்னர் வீய கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடமே இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் மறையால் முத்தீயவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வாள் உள்ளம் பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய. பாரத போற சொல்றார். அவங்கள கரைபடிந்திருக்கிற வேலை உடைய பெரிய மன்னர்கள் வீழும்படியாக என்ன பண்ண விசயந்தேர் கடாவி அட்கடவி விஜயந்தர் தான் அர்ஜுனுடைய தேரை நடத்தி சென்று ஒன்றும் கஷ்டம் இல்லை. கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடவி இறையான் கையில் நிறையாத, சிவபெருமான் கையில் அந்த கபால மோட்சங்கிற விஷயத்தை சொல்கிறார். அதில் நிறையாத அந்த முண்டம் இருக்குது அதில், அதான் வேணும் இல்லை. அந்த இறையான்கிறது சிவபெருமானை சொல்கிறார். இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம், அதில் பிச்சையிட்டு அதை நிரப்பினான் சுவாமி. அதான் வேற ஒன்றும் இல்லை. கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயன் தேர்கடாவி இணையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் முறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் பன்மையால் பொறையால் மிக்க அந்தணர். இதை சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கோங்க. மூன்று தரம் அவர்களை ஓமம் பண்ணுறா. அது மாத்திரம் இல்லை, அவர்களுக்கு புகழ், நல்ல புகழ் இருக்குது, வன்மைகள்னா கருணை இருக்குது அவள்கிட்ட, அதுக்கப்புறம் பொறை இருக்குது, பொறுமை இருக்குது. பொறையால் மிக்க அந்தணர், ரொம்ப பொறுமையாக இருக்கும். புரிஞ்சுங்களா? அந்தணர் மட்டும் இல்லை, எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பொறுமை. புரிஞ்சுங்களா? நம்மளுக்கு அப்பப்போ கவனிச்சுக்கோங்க, நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கோம்னு எக்ஸாம் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிற சுச்சுவேஷன் கவனம். இதுதான் முக்கியமான விஷயம். புகழ் மாத்திரம் இருந்தால் போகாது, கருணை மாத்திரம் இருந்தால் போகாது, பொறுமையும் இருக்க வேண்டும்ங்கிறது தான் இந்த பாசுரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற ஒன்றும் இல்லை. மறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் உள்ளம் பூதங்குடிதானே. படிக்கலாமா? கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடவி இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் மறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் உள்ளம் பூதங்குடிதானே. துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்னாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம் மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தழைக்கும் உள்ளம் பூதங்குடிதானே. துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்னாது. இந்த உலகம் இருண்டு போயிடுத்து. விண்ணாடும்னா வைகுண்டமும் இருந்து போயிடுத்து. ஏன்னா மறைகள் காணாமல் போய்விட்டது, வேதங்கள் காணாமல் போய்விட்டது. அந்த மாதிரி சமயத்தில் பூமியும் இருண்டு போயிடுத்து, வைகுண்டமும் இருந்து போயிட்டு தான் அந்த விண்ணாடும்னு எழுதுறது. புரிஞ்சுங்களா? துண்ணி மண்ணும் விண்ணாடும் தெளிவாக தெரியாமங்கிறதுக்கு துண்ணின்னு போட்டிருக்கான்னு புரிஞ்சுக்கணும். துண்ணி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம். அம்சவாகனமாக வந்து அருமறையை கொடுத்தான் உலகத்துக்கு. உலகம் திருப்பி எல்லா வெளிச்சத்தையும் பெற்று விட்டதுன்னு அதெல்லாம் நீ கற்பனை பண்ணிக்கோ. உன் முதல்ல கஷ்டம் இல்லை. துண்ணி மண்ணும் விண்ணாதும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம் மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் புன்னி கொணர்ந்தலைக்கும். பொன்னின்னா காவிரி, இதெல்லாம் அடிச்சுன்னு வருது. என்னென்னலாம் அடிச்சுன்னு பாருங்க. மின்னு சோதி நவமணியும் நவரத்னங்களை கொண்டு வருதான் காவிரி. வேயின் முத்தம் மூங்கிலேருந்து முத்தெல்லாம் கொண்டு வருது. தாமரைன்னா இந்த ஒரு இப்படி நிறைய பஞ்சு பஞ்சா ஒரு பூ பறக்கும் காற்றுல, அதையும் அடிச்சுன்னு வருதுன்னு புரிஞ்சுக்கோ. சாமரையும் ஏதாவது ஸ்பெஷல் அர்த்தம் போட்டிருக்கானா தெரியல. சாமரையும் அப்படின்னு ஒரு விதமான பூன்னு புரிஞ்சுக்கோங்க. என்னென்னலாம் கொண்டு வருது. மின்னு சூதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் தங்கத்தையும் கொண்டு வருது. தங்கம்னு இல்லாமல் நல்ல விலை உயர்ந்த பொருள்களை அடிச்சுன்னு வருதுன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் உள்ளம் பூதம் குடிதானே. கஷ்டமில்லை, படிக்க முடியுமா? துன்னி மண்ணும் பின்னாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம் மின்னு சோதி நவமணியும் வேகின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் உள்ளம் பூதம் குடிதானே. கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடுங்க நடம் பயின்ற பொற்றாமரையாள் தன் கேள்வன் புள்ளம் பூதம் குடிதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொற்றான் ஈரைந்திவை பாட சோரனில்லா துயர்தாமே. கற்றாமறித்து காளியந்தன், கற்றாமறித்துன்னு தனியாக பிடிச்சிக்கோங்க. இட்டமான பசுக்களை இனிது மறுத்து நீரூட்டி அப்படின்னு ஆண்டாள் எழுதுவா. மறுத்துன்னா அந்த கன்றுகள்லாம் சாப்பிட தண்ணி குடிக்காதான், கிருஷ்ணன் கூட்டின்னு போவாராம். கற்றாமரித்து கன்று ஆமரித்துன்னு சொல்கிற அர்த்தம் பண்ணிக்கணும். அதை கூட்டின்னு போய் தண்ணி குடிக்க வைப்பாராம். அந்த மறுத்துன்னா அவளை போக விடாமல் தடுத்து அவளை சாப்பாடு போடுறதுக்கோசரம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதான் கற்றாமறித்து அது தனி லைன். காளியந்தன் சென்னி நடுங்க நடம் பயின்ற அர்த்தம் புரியுது. காளிங்கனோட தலையில டான்ஸ் ஆண்டார் சாதாரண அர்த்தம். கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடுங்க தடம் நடம் பயின்ற பொற்றாமரையாள் தன் கேள்வன். ரொம்ப அழகா இருக்க லட்சுமியினுடைய நாத்தன்னா எப்படி இருக்கார் பாருங்க. பொற்றாமரையாள் தன் கேள்வன் உள்ளம் பூதங்குடிதன் மேல் கற்றார் பலவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி. திருமங்கையாழ்வார சொல்கிறேன்னு புரிஞ்சு போயிட்டு உங்களுக்கு. நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய இடம் இதுதான். காரார் புயற்கை மேகம் போன்று எதிர்பார்ப்பு இல்லாமல் தானம் செய்பவர் சுவாமி. காரார் புயற்கை கலிகன்றி, கலிகன்னா இந்த கலிகாலத்தை வென்றவர். சொற்றான் ஈரைந்து இவை வாட, இந்த சொல் இந்த பாசுரங்கள் 10 பாசுரங்களையும் பாட சோரனில்லா துயர்தாமே. நாம் சோர்வடையும்படியாக நம்மிடம் துயர்கள் நிற்காது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சோரனில்லா அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். துன்பமே வராதுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம துன்பம் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம்னு கூட அர்த்தம் பண்ணிக்கிறோம். துன்பம் வராமே இருக்காது, புரிஞ்சுங்களா? சோரனில்லா சோரனில்லா துயர்தாமே. உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன்னா இந்த சோரங்கிற வார்த்தை போட்டிருக்கிறதுனால சொன்னேன். துயர் நில்லான்னு விட்டுருந்தா வேற விஷயம். சோரன் இல்லா துயர்தாமே. படிக்கலாமா? கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடுங்க நடம்பயின்ற பொற்றாமரையாழ்தன் கேள்வன் உள்ளம் பூதன் குடிகதன் மேல் கற்றார் வரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொற்றான் ஈரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே.